ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
இந்த ஸ்டார் அறக்கட்டளை நடத்துகின்ற ஐயா உயர்திரு மதிப்புக்குரிய ராஜாசங்கர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே நாம் கோயிலுக்கு போனோமாக்க வரம் கேட்டு காத்திருப்போம். ஆனால் அனைவருக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த கோவில் பட்டியிலிருந்து வந்திருக்கின்ற கலைவாணியின் மிகுந்த அருள் பெற்ற ஆக சிறந்த ஜோதிடர் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் கோயில் பட்டியிலிருந்து வந்து நமக்கு ஜோதிட கருத்துக்களை வரங்களை தர காத்து அவர்களை வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். அதற்காக நான் பெருமைப்படுகிறேன். அதே போல எனக்கு இது மாதிரி கருத்தரங்களை பேசுவதற்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தந்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த அற்புதமான அந்த கருத்தரங்கு நிகழ்வுகளை உலகெங்கும் எடுத்து சென்று தமிழர்களின் செவிகளில் அமிர்தமாக செலுத்துகின்ற பணியினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் பழனி தங்கம் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு மார்கழி மாதம், அதாவது மார்கழி மாதம்னா காலபுருஷனுக்கு பஞ்சமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் பிரவேசித்து நல்ல பலனை கொடுக்கின்ற மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை பற்றி சிறப்பாக எத்தனை பேர் சொல்லியிருந்தாலும் கூட இந்த மார்கழி மாசத்துல தான் மகாபாரத யுத்தம் தொடங்கியது. இந்த மார்கழி மாசத்துல தான் பகவத்கீதை பிறந்தது. அதனாலதான் கண்ணபிரானும் கூட மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஞ்ஞானிகள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வருஷத்திலேயே இந்த மார்கழி மாசத்துல தான் வானத்தில் உள்ள ஓசோன் மண்டலத்திலிருந்து ஆக்சிஜன் அதிக அளவில் வருவது இந்த மார்கழி மாசத்துல தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் நாம் அதிகாலை பொழுதில் எழுந்து வீடு வாசல் சுத்தம் செய்து கோலமிட்டு கோயிலுக்கு போய்வதை நாம் பார்க்கிறோம். பஜனை பாடல்கள் பாடிக்கொண்டு செல்வதையும் நாம் பார்க்கிறோம். அந்த ஆக்சிஜன் அதிக அளவில் சுவாசிப்பதற்காகவே நம் முன்னோர்கள் காட்டிய பக்தி வழி பாதை என்றே சொல்லலாம். ஆனால் விஞ்ஞானிகள் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே போல இந்த மார்கழி மாசத்துல தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் இந்த மார்கழி மாதம் தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் தானே தவிர நாம சுபகாரியம் செய்யக்கூடிய மாசங்கள் அல்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த தேவர்கள் நம்மளுக்கு ஒரு வருஷம் அப்படின்னா தேவர்களுக்கு ஒரு நாள், நமக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த ஒரு நாள்ல இந்த மார்கழி மாசம்தான் அவங்களுக்கு அதிகாலை பொழுது. அதனாலதான் மார்கழி மாசத்துல நாம விசேஷமா கொண்டாடுறோம். அதே மாதிரி வைணவத்தில் எடுத்துக்கிட்டோமாக்க ஸ்ரீ ஆண்டாள் பிறந்தது ஆடி பூரம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்க திருப்பாவையை மார்கழி முழுதும் பாடி பரவசம் அடைந்து பெருமாளுடன் ஐக்கியமானது இந்த மார்கழி மாசத்தில் தான். அது மட்டும் இல்லாம இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற நாள்ல சொர்க்க வாசலை திறக்கப்பட்டு அந்த பெருமாளை பரிபூர்ண தரிசனம் செய்வதும் இந்த மார்கழி மாசம்தான். வைணவத்தில் மட்டும்தானா, சைவத்தில் இல்லையா அப்படின்னா சைவத்திலையும் கூட திருவெம்பாவை பாடி இந்த மார்கழி மாதத்தில் மாணிக்க வாசகர் எழுதிய திருவெம்பாவை பாடி அந்த சிவபெருமானை வழிபாடு செய்வதும் இந்த மார்கழி மாசத்தில் தான். அது மட்டும் இல்லாம தில்லையில நடராஜ பெருமான், அதாவது சிதம்பரத்துல நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவமாடி ஆர்த்திர தரிசனம் காட்டுவதும் இந்த மார்கழி மாசம்தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மார்கழி மாசத்துல தான் ரமண மகரிஷி, அன்னை சாரதா தேவி, சிரஞ்சீவி பரசுராமர், அதே போல பாம்பன் சுவாமிகள் அவதாரம் செய்ததெல்லாம் இந்த மார்கழி மாசத்துல தான். அது மட்டும் இல்லாம விசுவாசத்தின் விஸ்வரூபம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆஞ்சநேயர் மார்பை கிழித்து சீதாராமரை காட்டிய அந்த ஆஞ்சநேயர் பிறந்தது இந்த மார்கழி மாசம்தான். அது மட்டுமா, இந்த உலகத்தை ரட்சிக்க இந்த பூமிக்கு அவதாரம் எடுத்து வந்த இயேசு பிரான் பிறந்ததும் இந்த மார்கழி மாசம்தான். இது மாதிரி மார்கழி மாசத்துல பெரிய பெரிய மகான்களும் பெரிய பெரிய ஞானிகளும் பிறந்திருக்கிறார்கள். பட்டியலிட்டால் நேரம் போதாது என்ற காரணத்தினால இந்த மார்கழி மாசத்துல நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடுறாங்களா? இல்ல. இந்தியா மட்டும் கொண்டாடுதா? இல்ல. உலகம் பூராவுமே இந்த மார்கழி மாசத்தை கொண்டாடுகிறது. எப்படி அப்படிங்கிறீங்களா? இந்த மார்கழி மாசத்தை உலகம் பூரா கொண்டாடுது. ஏன்னா உலகம் பூரா கொண்டாடுகின்ற புத்தாண்டு இந்த மார்கழி மாசத்துல தான். இந்த ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுவது உங்களுக்கு தெரியும். உங்கள் அனைவருக்கும் நலமாகவும் வளமாகவும் வாழ ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விஷயத்துக்கு வரலாம். இப்பதான் விஷயத்துக்கு வரோம்.
இந்த ஒரு ஜாதகத்துல ஒரு வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவத்துல பணபலம், வாகன பலம், ஜனபலம், வாக்கு பலம் இதெல்லாம் வேணும்னா ஆன்ம பலம் வேணும். ஆன்ம பலம் வேண்டும். இந்த ஆன்ம பலத்தை தரக்கூடியவர் யார்? சூரிய பகவான். அப்போ உங்க ஜாதகத்துல சூரிய பகவான் பலமாக இருந்தால் இத்தனை வசதி வாய்ப்புகளும் புகழும் செல்வாக்கும் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லிடலாம். அப்ப அந்த சூரியன் எப்படி இருக்க வேண்டும்? காலபுருஷ லக்கணத்துக்கு மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலேயோ இருக்க வேண்டும். அதாவது சித்திரை, ஆவணி, மார்கழி மாசத்துல பிறந்திருக்க வேண்டும். அல்லது உங்க ஜாதகத்துக்கு 1, 5, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குறிப்பா மீனம், தனுசு, மிதுனம், அதே போல கன்னி, இந்த 4 இடத்துல சூரியன் இருந்து உங்களுக்கு அது கேந்திர திரிகோணபதியாக இருந்தாலும் சூரியன் ஆன்ம பலத்தை உங்களுக்கு தருது அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் அந்த சூரியனை வந்து காலபுருஷ லக்கணத்துக்கு தெய்வீகமான இடமான 5ஆம் வீட்டில் ஆட்சியாக அமைத்தார்கள் முன்னோர்கள். அந்த ஆட்சி பெற்ற சூரியனுக்கு 9ஆம் இடத்துல முதன்மையான ராசியான மேசத்தில் உச்சமாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இது மிகுந்த ஒரு பலம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப உங்களுக்கு ஆன்ம பலம் மட்டும் இருந்தா போதுமா? ஆன்மீக பலமும் வேண்டும். ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் தக்க வைக்கணும்னா, இந்த மற்ற அனைத்து பலங்களையும் நீங்க தக்க வைக்கணும்னா உங்களுக்கு ஆன்மீக பலம் இருந்தால்தான் அதெல்லாம் தக்க வைக்க முடியும். அப்ப ஆன்மீக பலத்தை கொடுக்கறது யாரு? குரு பகவானும் கேது பகவானும் தான். அப்ப உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல பலம் வாங்கியிருக்கணும். அது காலபுருஷ லக்கணத்துக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல தனுசுல தான் குரு பகவான் ஆட்சி இருக்கிறார். மீனத்துல இல்லையா அப்படின்னு கேட்கலாம். மீனத்துல குரு பகவான் ஆட்சி தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா தனுசுல தான் மூலத்தரிகோணம், ஆட்சி, பாக்கியம், இந்த முப்பெரும் சக்தியை கொண்டவர் தான் அந்த குரு பகவான் தனுசுல இருக்கிறதுனால. அப்ப தனுசுல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தான் பலம் அதிகம். அப்ப உங்க ஜாதகத்துல கேந்திர திரிகோணத்திலேயோ அல்லது சுபர் வீடுகள் என்று சொல்லக்கூடிய தனுசு, மீனம், கன்னி, கடகம், மிதுனம் இந்த வீடுகளில் அமைந்திருந்தால் உங்களுக்கு ஆன்மீக பலமும் கிடைக்கும். அது மட்டும்தானா? கேது பகவான் அப்படின்னா மீன ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது உச்சம். இப்ப மேச ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல குரு ஆட்சி, குரு பகவான் மீனத்திலிருந்து 9ஆம் இடத்துல கேது ஆட்சி. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன், குரு, கேது இவர்களெல்லாம் வலிமை பெற்றிருந்தாலே அவர்களுக்கு புகழ், செல்வாக்கு, பேரு, பதவி அனைத்தும் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லிடலாம். அதுக்கு மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு ஜாதகத்தை உங்கள்கிட்ட சொல்லலாம்னு இருக்கிறேன். எளிமையான முறையில் புரியக்கூடிய, வழக்கம் போல எப்பயுமே நிறைவு பெறறதுக்கு முன்னால் ஒரு ஜாதகத்தை சொல்வது வழக்கம். அந்த வகையில் இன்னைக்கு எனக்கு ஒரு கொடுப்பனை கிடைச்சிருக்குது. ஐயா தங்கப்பாண்டியன் ஐயா ஜாதகத்தையே உதாரணமாக சொல்லலாம்னு இருக்கிறேன், அவருடைய அனுமதியுடன் சொல்லாங்களா? நன்றி. ஐயா அவருடைய ஜாதகம் 19/8/1970, 19/8/1970, பின்னிரவு 2 மணி 2 நிமிஷம். பின்னிரவு 2 மணி 2 நிமிஷம். ஐயாவுடைய லக்கணம் மிகுந்த தனத்தை தரக்கூடிய மிதுன லக்கணம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சம்தான். மூணாம் இடத்துல சூரியன், புதன், கேது சிம்மத்துல. நாலாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம்தான். அஞ்சாம் இடத்துல குரு, அஞ்சாம் இடத்துல குரு. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் ராகு. 11ஆம் இடத்துல சனி நீச்சம்தான். இப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? தொழில்காரகன் சனி நீச்சம், வீரத்துக்கும் தைரியத்துக்கும் தரக்கூடிய செவ்வாய் நீச்சம், ஆடம்பரத்துக்கும் அனுகூலத்துக்கும் வசதி வாய்ப்புக்கும் தரக்கூடிய சுக்கிரன் நீச்சம். அப்ப இந்த ஜாதகம் ஒண்ணுமே இல்லை, இது ஒன்றும் பெருசா ஒன்றும் சாதிக்கக்கூடிய ஜாதகம் இல்லை அப்படின்னு பார்த்தோன்னே சொல்லியிருக்கோம். இது தங்கப்பாண்டியன் ஐயான்னு சொன்னதுனால இதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். இது அவர் பேரை சொல்லாமல் இருந்தால் இப்படி தான் நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்டை நம்ம கவனிக்கணும். நீச்ச கிரகம் எல்லாமே நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்துறதில்ல, உச்சகரங்கள் எல்லாமே நம்மளுக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துறதில்ல. ஸ்ரீ ராமர ஜாதகத்தில் எல்லா கிரகமும் உச்சம்தான். வாழ்க்கையில் நிம்மதி இருந்ததா? இல்வாழ்க்கையிலேயே இல்வாழ்க்கை அவருக்கு முள் வாழ்க்கையாகி விட்டதல்லவா? தன் குழந்தைகளையே பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு இல்ல? பெத்த அப்பனுக்கும் கொல்லி வைக்கக்கூடிய கொடுப்பனை இல்லாத ராமர் இல்லையா? 14 வருஷம் வனவாசம் போய் கஷ்டப்படலையா? மாற்று துணிக்கு வசதி இல்லாத வாழ்க்கை வாழவில்லையா? எல்லா கிரகமும் உச்சம்தான். உச்ச கிரகம் எல்லாருமே உச்சத்துக்கு கொண்டு போகாது, மகிழ்ச்சியை கொடுக்காது. நீச்ச கிரகம் எல்லாமே கீழே கொண்டு போயிடாது. அப்போ இந்த ஜாதகத்துல என்ன ஒரு விசேஷம்? இப்பதான் சொன்னேன், திரிகோண அமைப்பு நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்ப இவருடைய இலக்கணம் மிதுன இலக்கணம். ஒன்பதாம் இடத்துல சந்திரன், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன், சந்திரனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, குருவுக்கு ஒன்பதாம் இடத்துல லக்கணம். எப்படி ட்ரையாங்கிள் வருது பார்த்தீங்களா?
லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல குரு, குருவுக்கு 9ஆம் இடத்துல லக்கணம். இது மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரும். அப்ப நீச்ச கிரகத்தை வச்சு நாம் முடிவு பண்ண முடியாது. இப்படி அந்த ஒரு கிரகத்துக்கு நாம திரிகோணத்தை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம சனிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய், மேச சனிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய், செவ்வாய்க்கு 4ஆம் இடத்துல குரு, குருவுக்கு 4ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் பார்க்குது. கேந்திரம் எப்படி கனெக்ஷன் ஆகுது பாருங்க. அப்ப நம்ம நீச்ச கிரகத்தையே வச்சு பார்க்க முடியாது. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நீச்சமா உச்சமா இதெல்லாம் பார்க்காதீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்ததும் லக்கண பலம் இருக்குதா? இப்ப முன்னே சொன்னேன், சூரியனும் குருவும் நம்மளுக்கு பலம் பெற்றிருக்க வேண்டும். இவருக்கு சூரியன் ஆட்சி, குரு 5ல லக்கணத்தை பார்க்கணும் இல்லைங்களா? அப்ப இவருக்கு அந்த சூரியன் குரு பலம் வந்ததுனால தான் நம்மளுக்கு செல்வாக்கு, சொல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, பதவி, அந்தஸ்து, வீடு, வாகனம் அத்தனையும் கொடுக்கக்கூடிய சக்தி படைத்தது தான் திரிகோணமும் கேந்திரமும். அப்ப இந்த ஜாதகத்துல இன்னொரு முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே அந்த ஜாதகத்துல புஷ்கர நவாம்ச பாதத்தில் எத்தனை கிரகம் இருக்குதுன்னு தனியா குறிச்சிக்கிங்க. புஷ்கர நவாம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனை, அதுதான் அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப இவருடைய ஜாதகத்துல சந்திரன் பூரட்டாதி 2, சந்திரன் பூரட்டாதி 2 புஷ்கர நவாம்சம். அந்த குரு லக்கணத்துக்கு 5, புதன் உத்திரம் 1 புஷ்கர நவாம்சம், சனி கார்த்திகை 1 புஷ்கர நவாம்சம். அதை விட நமக்கு எதிரியாக நம்மளுக்கு கெடுதல் செய்யக்கூடிய அந்த எதிரி கூட நம்மளுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னா மாந்தி புஷ்கர நவாம்சம் வாங்கணும். இவருக்கு மாந்தி சதயம் நாடு புஷ்கர நவாம்சம். மாந்தியால் ஒரு கெடுதலும் செய்ய முடியாது. அப்ப மாந்தி இவருக்கு நாளில் சதய நாளில் இருக்கிறதுனால தான் எதிரிகள் இவருக்கு இல்லை, எதிரிகளே இல்லை. அப்படி எதிரிகளே இருந்தாலும் அவங்க நண்பர்களாயிடுறாங்க. அதான் அதில் ஒரு விசேஷம். அதாவது வாலிக்கு முன்னால யார் வந்தாலும் அவங்களுடைய பலம் பாதி பலம் இவருக்கு வர்ற மாதிரி, இவரை எதிர்த்து நிற்கிறவங்களா இவங்க முன்னால வந்தா அவங்களுடைய அறிவு திறமை அத்தனையும் பாதி இவருக்கு வந்துடும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆகச் சிறந்த ஜோதிடரை நான் ஜாதகத்தை ஆய்வு செய்வதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன் என்று கூறி, நிறைவாக இந்த இடத்துல ஒரு போட்டி, புத்தாண்டு பரிசு போட்டியை வைக்கலாமா அப்படின்னு ராஜாசங்கர் ஐயாட்ட கேட்டேன். தாராளமாக வைங்க ஐயா அப்படின்னாரு. இந்த நேரத்தில் ஒரு பரிசு போட்டியை அறிவிக்கலான்னு இருக்கிறேன்.
இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோமாக்க, இப்ப பொருத்தம் பார்க்கும்போது தோசை பொருத்தங்கள் இருக்குதா? ஃபர்ஸ்ட் தசை பொருத்தம் தான் பார்ப்போம். தசை பொருத்தம் 10 பொருத்தம், வெத்து பொருத்தம் இல்லை. 10 பொருத்தமும் முத்து பொருத்தம். ஆனால் 10 பொருத்தங்களும் கட்டாயம் பார்க்கணும். முன்னோர்கள் ஒன்றும் மூடர்கள் இல்லை. காரணம் ஏன் தெரியாம அந்த 10 பொருத்தங்களை வைக்கல. தசை பொருத்தங்களை பார்க்கணும், தோஷ பொருத்தங்களை பார்க்கணும், கிரக நிலைகளை பார்க்கணும். எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு 40 வருஷத்துக்கு நல்ல திசையா இருக்கணும். குறைஞ்சது ஒரு 25 வருஷமா நல்ல திசை, அடுத்த திசை நல்ல திசையா இருக்கணும். இந்த நாளையும் பார்த்து தான் நம்ம பொருத்தம் பார்க்கறது, எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ தோஷங்கள் ஒரு குறிப்பாக அதுல இருந்து ஒன்று எடுத்துக்கலாம். செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தை இணைக்கலாம், நாகதோஷத்துக்கு நாகதோஷத்தை இணைக்கலாம். ராகதோஷம் செவ்வாய் தோஷம் இருந்தால் அதே நாகதோஷம் செவ்வாய் தோஷத்தையும் இணைக்கலாம். ரைட்டு. இப்போ நாகதோஷம் அப்படின்னா என்ன? லக்கணத்திலேயோ இரண்டாம் வீட்டிலேயோ ராகு கேது இருந்தால் நாகதோஷம். இது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப நாகதோஷத்தினால பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்லேயோ, ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்லேயோ ஏழாம் வீட்லேயோ ராகு கேது இருந்தாலும் பார்த்தாலும் இல்லற வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னு சொல்றேன் மட்டும் கை தூக்குங்க. ஒரு ஜாதகத்துல லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல ராகுவோ கேதுவோ அல்லது ஏழாம் இடத்துல ராகுவோ கேதுவோ கலசஸ்தானத்துல இருந்தால் அவருடைய இல் வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னு சொல்றேன் மட்டும் கை தூக்குங்க. Very good, very good. பாதிக்காது, அதெல்லாம் ஒன்றும் தோஷம் இல்லை அப்படிங்கிற மட்டும் கை தூக்குங்க. பக்கத்துல இருக்கிற கை தூக்கணும், நம்ம தூக்கலாம்னு நிற்கிறீங்க, பரவாயில்ல தூக்கு, இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கிறோம். சரி, இப்போ போட்டிக்கு வந்துடலாம். இந்த பரிசு போட்டி இதுவரையில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்கேயுமே அறிவிக்கப்படாத ஒரு போட்டி. உங்க ஜாதகம் யாரதா இருந்தாலும் சரி, என்ன லக்கணமா இருந்தாலும் சரி, உங்க லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ ராகு கேது இல்லாம பார்க்காம, ஏன்னா ராகு கேதுக்கு 3 11 பார்வை உண்டு, முன்னால 3 பின்னால 3 உண்டு, அது உங்களுக்கு தெரியும். நில்லாம பார்க்காம யாராவது ஒரு ஜாதகம் கொண்டு வந்தீங்கன்னா 1 லட்ச ரூபா பரிசு. கை தட்டலாமே, தங்கப்பாண்டியன் ஐயா கொடுப்பார்கள். ஆமா, இருக்கு இருக்கு.
ஐயாவுடைய திருக்கரங்களால் வழங்கப்படும். ஐயாவுடைய திருக்கரங்களால் வழங்கப்படும். கேள்வி புரிஞ்சுக்கங்க. ஒரு ஜாதகம் எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, யார் ஜாதகமா இருந்தாலும் சரி, 100 வருஷத்துக்கு முன்னால பிறந்தாலும் சரி, உங்க தாத்தாவா இருந்தாலும் அப்பனா இருந்தாலும் மகளா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இல்லாம, அல்லது 7ஆம் இடத்தில் ராகு கேது இல்லாம, ராகு கேது பார்க்காம இருந்தால் அந்த ஜாதகத்தை கொண்டு வந்தா 1,00,000 ரூபாய் பரிசு. புரியுதுங்களா? சாப்பாடு இடைவேளையில ஆய்வு பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இதுல இன்னொரு சலுகை ஒண்ணு, சலுகை பரிசு. மகளிரணி ஜோதிட சகோதரிகளுக்கு ஒரு சலுகை. நீ ராசி கட்டத்துல தேட வேண்டாம், நவாம்ச கட்டத்துக்கு வந்துருங்க. நவாம்ச கட்டத்துல என்ன லக்கணம் இருக்குதோ அந்த லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ ராகு கேது நில்லாம பார்க்காம இருந்தால் உங்களுக்கு 1 பவுன் காசு இலவசம் பரிசு. 1 பவுன் காசு. இது ஆறுதல் பரிசு தானே, ஆறுதல் பரிசு கம்மியாக தான் கொடுக்கணும். இல்லைங்க எனக்கு 1 பவுன் வச்சு காசாக வச்சுட்டு என்ன பண்றேன், எனக்கு தோடாகவோ ஒரு செயினாகவோ முக்தியாகவோ வேற ஆபரணமா நான் செஞ்சிடணும்னு ஆசைப்படுறேன்னா நீங்கள் விரும்பின கடைக்கு கூட்டிகிட்டு போய் நீங்க எந்த வேணா எடுத்துக்கலாம். கூலி சேதாரம் எம்மை சேர்ந்தது, செலக்ஷன் பண்றது உண்மை சேர்ந்தது. பொறுமையா சிந்திச்சு பார்த்து செலக்ஷன் பண்ணுங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த ராகு கேதுக்கள் பெரிய அளவில் நம்மளை பாதிக்காது. அந்த வீட்டின் காரகத்துவம் அதனுடைய சாராம்சம் இதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். டக்குன்னு 2 7 ராகு கேது இருந்தால் பாதிச்சுப்படும் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. ஆனால் இந்த ஜாதகத்தை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் பரிசு, ஆறுதல் பரிசு, 1 பவுன் காசு என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.